கோதுமை மாவு தோசை இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்னதாக ஒரு தாளிப்போடு சாப்பிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு வதங்க உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சோண்டு இந்த மாதிரி தோசை செய்யும்போது கருஞ்சீரகம், தாளிப்பு தோசையில் கருஞ்சீரகம் நம்ம சாப்பிடணுன்றதுக்காக கொஞ்சம் போட்டுப்பேன். ஸோ கருஞ்சீரகம் ஆல்ரெடி மாவு வந்து கோதுமை மாவு ரெண்டு கரண்டி, ஒரு கரண்டி பச்சரிசி மாவு போட்டு உப்பு போட்டு நான் கலரி வச்சுருக்கேன். இந்த தாளிப்போடு சேர்த்து எனக்கு மட்டும் ரெண்டு தோசை. என்னோடய ஆயில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி செய்கிறேன்.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இந்த தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும்.
இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது.
இத்தனை நாள் இந்த தோசை இந்த மாதிரி நம்ம சாப்பிட்லன்னு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
Thank you friends.